Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. வழக்கம் போல இங்க வந்துட்டு இந்த ஐம்பொன் வசந்தபாலா நரசிங்கம் ஒத்தக்கடை மதுரை அங்கேருந்து தான் பேசுறேன். இங்க வந்துட்டு ஆக்சுவலி நிறைய ப்ராடக்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல இருந்து சென்னையில இருந்து எல்லாருமே இங்க டைரக்டாவே வந்து நான் இந்த கடைக்கு வரும்போது உங்க வீடியோ பார்த்தேன் மேடம், நல்லா இருந்துச்சு, அதுக்கு தான் வந்திருக்கேன், இந்த ப்ராடக்ட்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீட்பேக் எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் கொஞ்சம் பேர் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றா. Because of நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இங்க வந்துட்டு நிறைய அஞ்சு ஆறு பேர் கிட்ட ஒர்க் பண்றாங்க. அங்க எல்லாம் ரொம்ப பிஸியா இருக்காங்க, கண்டினியூஸா கொரியர் அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப பிஸியா போயிட்டு இருக்கு. Because of product வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கறதுனால ஒர்க் இங்க ரொம்ப கூட இருக்கிறதுனால மேபி ரெஸ்பான்ஸ் சம்டைம்ஸ் இல்லாம இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட இதுலயே கொஞ்சம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கேன், அது கேட்ட மாதிரி நானும் ரெண்டு மூணு பேருக்கு திருப்பி ரிப்ளை கொடுத்துட்டே தான் இருக்கேன். ஸோ அதே மாதிரி டவுட் ஏதாவது இருந்ததுனாக்கா எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு தயவு பண்ணி நீங்க நினைக்கவே வேண்டாம். இன்னும் ஒண்ணு என்னன்னாக்கா, இந்த கடை வந்துட்டு ரொம்ப பெருசா தெரியறது காமிக்கும் பொழுது உள்ள வந்து பார்த்தா கொஞ்சம் சின்னதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னேலாம். நானே கொஞ்சம் நல்லா குண்டா இருக்கிறதுனால மேபி அது பெருசா தெரியலாம், அதுவும் சொல்ல முடியாது. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, நாங்க காமிக்கும் போது தனித்தனியா காமிக்கிறோம். அப்போ எல்லாமே பார்க்கும்போது தனித்தனியா பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் ஓவரால் பெருசா தெரியலாம். பட் கடை வந்துட்டு கொஞ்சம் சின்ன கடை தான், இல்லைன்னு சொல்லல. என்ன ப்ராடக்ட் வேணுமோ அது அத்தனையும் இங்க இருக்கு. இல்லைங்கிற மாதிரி இங்கேருந்து எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இங்க இடத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்ஸ் போன மாதிரியே எனக்கு இல் தெரியலை.
எல்லாருமே வெரி மச் சாட்டிஸ்ஃபைடு, ரொம்ப ஹாப்பியா தான் எல்லாருமே போறாங்க. சோ அதே மாதிரி தான் இங்க இருந்து ஹோல்சேல்ல இருந்து கடை கடை எந்த எங்கெல்லாம் நமக்கு முடியலையா டக்குன்னு எங்க குடோன் இருக்கோ அங்கேருந்து டக்குன்னு ஆரம்பிச்சு அவங்க உடனே உடனே நாங்க திருப்பி திருப்பி அந்த கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் உடனே உடனே இம்மீடியட்டா நாங்க சென்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், கொடுத்துட்டே தான் இருக்கோம். சோ அதனால அந்த கடை சின்னதுங்கிறது ஒரு மேட்டரே இல்ல. நமக்கு வேண்டியது வந்து நம்ம ஐட்டம் அங்க நல்லா இருக்கா, குவாலிட்டியா இருக்கா, நமக்கு இம்மீடியட்டா கிடைக்கிறதா, அது மட்டும் தான் நமக்கு வேணும். அதே மாதிரி உங்களுக்கு what ever you like என்ன வேணுமோ அது ஈஸியா உங்களுக்கு கண்டிப்பா ரீச் ஆயிடும். உங்களோட எல்லாரோட பிளஸிங்ஸும் இனியும் ரெண்டு மாடி கூட கட்டலாம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம். They are planning, but will do soon. கண்டிப்பா அதுவும் பண்ணிடுவோம் நாங்க. இன்னொன்னு என்னன்னாக்கா போட்டோஸ் எல்லாம் வந்துட்டு ஐம்பொன் ஆப்ல வந்துட்டு வரலை அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தா. அதுல என்னன்னாக்கா உங்களுக்கு பிளே ஸ்டோர்ல போய் ஐம்பொன் ஆப்ல நீங்க அதுல போய் அங்க வந்துட்டு உங்களோட போனை இப்படி நீங்க வச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட லெஃப்ட் சைட்ல மூணு கோடு இருக்கும், that is called drawer அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோடை நீங்க டச் பண்ணீங்கன்னாக்கா வரிசையா வரும். காதணி அதாவது இயரிங்ஸ் வரும், இது செயின் வரும், முகப்பு செயின், பேங்கிள்ஸ் அந்த மாதிரி வரும். நீங்க கரெக்டா அதை டச் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு அதோட போட்டோஸ் என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு வந்துருமா. மேபி அது சொல்ல மறந்து போயிட்டோமா இல்ல உங்களுக்கு மிஸ் பண்ணிட்டோமான்னு எங்களுக்கு தெரியல, மேபி எங்க ஃபால்ட்டாவே இருக்கட்டும். பட் ஸ்டில் நீங்க அந்த மாதிரி கண்டினியூ பண்ணீங்கன்னாக்கா what ever you want, என்ன நீங்க டச் பண்றீங்களோ, ஈவன் தாலி செயின் தாலி அப்படின்னு போட்டாங்கன்னா அதை டச் பண்ணியாச்சுன்னா அது எல்லாமே இருக்கு. அதை நீங்க டச் பண்றது வேண்டியது அவங்களோட வேலை. அது நீங்க பண்ணினீங்கன்னாக்கா கரெக்டா உங்களுக்கு என்ன வேணுமோ வளையல்னா அத்தனை வளையலும் அதுல வந்துரும். ஐம்பொன்னா ஐம்பொன்னும் வரும், கோல்டு கவரிங் பண்ண கோல்டு கவரிங்கும் வரும். அந்த மாதிரி நீங்க பார்த்து நீங்க பண்ணிக்கோங்க. சோ உங்களுக்கு அந்த டவுட்டும் இப்ப கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஓகேவா? நிறைய பேர் என்ன கேட்டிருக்கேன்னாக்கா இந்த ruby stone I like this very much, இது ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு எல்லாத்தையும் திருப்பி நான் ஸ்கிரீன்ல பிளே பண்றேன், உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறேன். இது is very nice. நீங்க வந்து ஆக்சுவலி சுடிதார் போட்டும் போடலாம், சாரி கட்டியும் போடலாம், சில்க் சாரீஸ், காட்டன் சாரீஸ், பட்டு சாரி எது கட்டினாலுமே இது வந்துட்டு ரொம்ப ரிச் லுக்கு கொடுக்கும். இந்த ரூபி ஸ்டோன்ங்கிறது ரொம்ப அழகா இருக்கு. இந்த செட்டு இருக்கா அப்படின்னு நீங்க ரெண்டு மூணு பேர் மெசேஜ் நீங்க பண்ணிருந்தேன். அதுக்காக ஸ்பெசிபிக்கா இது வந்த உடனே எடுக்க சொல்லி, நீங்க வந்து ஸ்டாக் இல்லைங்கிறது கிடையாதுப்பா, எல்லா ஸ்டாக்கும் இங்க இருக்கு. இம்மீடியட்டா அவங்கள ரீச் பண்ற மாதிரி நாங்க ஒர்க் பண்ணிட்டே தான் இருக்கோம். கண்டினியூஸா they are working continuously. So நம்மளுக்கு கிடைக்கலை அப்படிங்கிற மாதிரி one or two days delay ஆனாலும் just wait, you will get. சரியா? கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இது இருக்கு. அதே மாதிரி இந்த பிளாக் ஸ்டோன்லயும் இதே மாதிரி இருக்கு, இயரிங்ஸ் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி இந்த கிரீன்ல இந்த மாதிரி நான் உங்களுக்கு திருப்பி எல்லாமே ஸ்கிரீன் பண்ணி திருப்பி காமிக்கிறேன். இந்த white stone this is very nice, இது ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. இது வந்துட்டு செட்டோட வந்து one five thousand five hundred ஒரு செட் அப்படியே. இது நீங்க வருஷக்கணக்கா வச்சுக்கலாம். இது ரொம்ப நல்லா இருக்கு ஆக்சுவலி.
ஒரு வாட்டி உங்க வாங்கிட்டா போறோம், இந்த லைஃப் லாங் நீங்க இது யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம் அழகா. It's very nice. இப்போ வந்து நம்ம வளையலுக்கு போகலாம். இன்னொன்னு நான் என்னோட பேங்கிள்ஸ் முதல்ல காமிச்சிடுறேன். ஸோ இது ரொம்ப அழகா இருக்கு. நான் போட்டுருக்கிறது I like this very much. And இதோட செட்டு தான் இது. நான் இயரிங்ஸ் எனக்கு போடலை, எனக்கு கோல்டு தான் இந்த மாதிரி கோல்டுக்கு இந்த மாதிரி போட்டால் தான் பிடிக்கும் இந்த கலர்ல. ஸோ நான் கல் வச்சது நான் போடலை. ஸோ இந்த பேங்கிள்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது ரொம்ப அழகா இருக்கு. இந்த கையில நான் போட்டுட்டு இருக்கிறது ஐம்பொன். இது ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்க்கு மேல ஆயிடுது. கண்டினியூஸா நான் இந்த கையிலேயே தான் போட்டுட்டு இருக்கேன். இது ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு இது கலர் எல்லாம் ஃபேட் ஆகலை, இச்சிங் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. This is pure ஐம்பொன். So உங்களுக்கு ஐம்பொன்னும் காமிக்கிறேன் பேங்கிள்ஸ்ல, கல் வச்ச ஸ்டோன் வச்ச வளையலும் உங்களுக்கு காமிக்கிறேன். எஸ்பெஷலி இதுல ஸ்டோன் வச்சதுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, this is all A D stones. Gold வெள்ள அவ வைப்பா இல்லையா ஜுவல்லரியில, அதே ஸ்டோன்ஸ் தான் இதுல வச்சிருக்கோம். இதுல அழகா அந்த கிளிட்டரிங் எல்லாம் இருக்கு, ஒரு மாதிரி நல்ல ஷைனிங் இருக்கு. This is not a cheating, this is this is true actually. உண்மையான விஷயம் இது வந்து. This is only A D stones. நீங்க வேணா எங்கேயாவது போய் கேட்டுக்கோங்க. திஸ் கோல்டுல வைக்கிற மாதிரி அந்த மாதிரி தோடுலயோ நெக்லஸ்லயோ அந்த ஸ்டோன் அதுல வைக்கிறதா இதுல கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே, இப்ப நம்ம பேங்கிள்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸ்டோன் வச்ச பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் ஐம்பொன் பேங்கிள்ஸ் எல்லாமே நம்ம அழகா நான் எடுத்தே உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன். அப்ப உங்களுக்கு நல்ல ஐடியா கிடைக்கும். இந்த ஐம்பொன் பேங்கிள்ஸ் அப்படிங்கறது வந்துட்டு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கலர் ஃபேடான மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் இதை கண்டினியூஸா ஃபர்ஸ்ட் வாங்கும்போது அப்படிதான் இருந்தது. இதை கண்டினியூஸா நான் போட்டு தண்ணி படப்பட தான் இது கோல்டு கலர் ஆக்சுவலி வருது. இது யாருமே ஆக்சுவலி நம்பலை. எல்லாருமே கேட்டாங்க இது என்ன கோல்டா அப்படின்னுட்டு. இல்ல இல்லப்பா இது ஐம்பொன்னு தெரிஞ்சவாள்கிட்ட மட்டும் தான் சொல்லுவேன். ஸ்டில் தெரியாத வேர்ல்ட this is gold அப்படின்ட்டு I just walk off. So நிறைய பேர் இது கோல்டுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா. ஓகேவா? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். சரியா? கம். இதுல டெய்லி வேஸும் இருக்கு, ஸ்டோன் ஐட்டம்ஸும் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டோன் ஐட்டம்ஸ் தான் பர்டிகுலர்லி நிறைய வாட்டி சொல்லிட்டேன், ஏடி ஸ்டோன்ஸ் எல்லாமே இங்க அது எல்லாமே என்னெல்லாம் இருக்குன்னு ஒரு வாட்டி பாத்துடலாம். சரியா? அந்த ஸ்டோன் இது இதான் நான் இப்ப போட்டுட்டு இருக்கிறது. இது ரொம்ப அழகா இருக்கு இந்த வளையல். ஈவன் நீங்க ஒரு ஒரு கையிலயும் ஒண்ணு ஒண்ணு போட்டுட்டாலும் கூட இது ரொம்ப அழகா இருக்கும்.
இது வந்துட்டு அந்த செட்டோடையும் வாங்கி போட்டுக்கலாம். அப்படி இல்லையா எனக்கு வளையல் மட்டும் போகணும் அப்படின்னாலும் நீங்க பேங்கிள்ஸ் இந்த தனியாகவும் போட்டுக்கலாம். இது ரொம்ப அழகா இருக்கு. இதுவும் இதுவும் ஏடி ஸ்டோன்ஸ் தான். இதுலயே கலர்ஸ் இருக்கு. அதே மாதிரி கிரீனு, கிரீன் வித் ஒயிட், இதோ இந்த மாதிரி செட்டு நெக்லஸ், இந்த மாதிரி செட்டு எல்லாமே செட்டோட இருக்கு இதுல உங்களுக்கு. அது இது நீங்க ஒரு நெக்லஸும் போட்டு, இப்ப நான் போட்டுன்னு இருக்க மாதிரி இந்த பேங்கிள்ஸும் போட்டு ஒரு தொங்குற செட்டு மாதிரி ஸ்டோன் வச்சு போட்டீங்கன்னாக்கா ரொம்ப அழகா இருக்கும். இதை வச்சு நீங்க எந்த ஃபங்க்ஷன் வேணா அட்டன் பண்ணலாம். எல்லாருமே ஆக்சுவலி உங்களை திரும்பி பாப்பா, அந்த அளவுக்கு இது அழகா இருக்கு. இப்ப நம்ம ஐம்பொன்லாம் பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு ஐம்பொன் வளையல் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்துட்டு நல்லா கெட்டியா இருக்கு, திக்கா இருக்கு, கோல்டு மாதிரியே இருக்கும். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இது ஸ்டார்டிங் வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கலர் ஃபேடான மாதிரி தெரியும். தண்ணி பட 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 உங்களுக்கு நார்மல் அந்த கோல்டு கலருக்கே இது வந்துடும் உங்களுக்கு. இதை போட்டுட்டு நம்ம ஈவன் தலையில இப்படி கையை வச்சுன்னு படுக்க கொள்ள கூட நம்ம கோல்டு போட்டா நம்ம பயப்படுவோம், நெசுங்கி போயிடுமோ அப்படிங்கிற பயமெல்லாம் இருக்கும். இது நல்லா ஹெவியா இருக்கு, உங்களுக்கு அந்த பயமும் கிடையாது. இதுல வந்து நிறைய அந்த கட்டிங் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. இதோ இது டிசைன் எல்லாம் சேம் கிடையாது. ஒரு ஒரு வளையல்லையும் இந்த பேங்கிள்ஸ்ல வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்கு, கட்டிங் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. இதோட ரேட்டு வந்துட்டு செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ் பிப்டில இருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கு இதோட ரேட்டு. எல்லா சைஸ்லயுமே இருக்கு. நான் டெய்லி வேற தான் போட்டுட்டு இருக்கேன், இதை நான் கட்டுறதே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்கு. இது என்னென்ன ஸ்பெசிபிக்கா இந்த பேங்கிள்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. இது கோல்ட்ல நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது ஒரு ரிங் இருக்கு பாத்தீங்களா? இந்த ரிங்கும் இதுவும் நான் இது ரொம்ப நாளா நான் இந்த ரிங்கு போட்டுட்டு இருக்கேன் ஆக்சுவலி. இது ரெண்டு போட்டுட்டா ஒரு செட்டு மாதிரி இருக்கு. காப்பு ரொம்ப அழகா இருக்கு இந்த பேங்கிளும் இதுவும். இந்த மாதிரி இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இதுல. நிறைய கட்டிங் இது பாருங்க, சேம் எதுவுமே சேஞ்ச், ஒருமே ஒரே மாதிரி எதுவுமே இல்ல பாருங்க. எல்லாத்தையும் டிஃபரெண்ட் கட்டிங்ஸ் இருக்கு. இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. சோ உங்க வளையல் நீங்க சைஸ் சொல்லிட்டீங்கன்னாக்க அதுக்கு ஏத்த மாதிரி இவங்க ஈவன் வந்தும் பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்க WhatsAppல சொன்னீங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு கொரியர்ல உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ரீச் ஆயிடும். சரியா? இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஓகேவா? ஓகே, இப்போ நீங்க ஓவராலா எல்லாமே நல்லா பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கும். இது பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீப் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க கண்டினியூஸ்லி will give response. WhatsAppலயும் இந்த இதுலயும் போன்லயும் சரி நீங்க கமெண்ட் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் கண்டிப்பா நாங்க ரிப்ளை பண்றோம். இன்னும் கொஞ்சம் பேர் வந்து தெலுங்குல చెప్పండి அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. தெலுங்கு பதம் நமக்கு రాలేదమ్మా, మంచిగా రాలేదు. எனக்கு தெரிஞ்ச தெலுங்குல நான் உங்களுக்கு சொல்றேன். ఈ కடையில ఒక్క ఐటమ్స్ మంచిగా ఉంది, బాగా ఉంది ఐటమ్స్.
ఇక్కడ చూడు, ఐటమ్స్ ఒక్క ఇక్కడ చూడు. ఆ కింద స్క్రీన్ ல டிஸ்கிரிப்ஷன்ல ఈ கடையோட அட்ரஸ் అక్కడ உண்டு, அதை చూడు. எனக்கு தெரிஞ்ச தெலுங்கு இவ்வளவுதான்ப்பா. I'm sorry. நிறைய பேர் ஆக்சுவலி வந்துட்டு மலையாளத்துல வேணும், புரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மலையாளம் கொஞ்சம் எங்களுக்கு தெரியும். ஸோ that next video നിങ്ങൾക്ക് വേണ്ടി പ്രത്യേകമായിട്ട് നെക്സ്റ്റ് വീഡിയോ ഞങ്ങള് മലയാളത്തിൽ സംസാരിച്ചിട്ട് ഇതൊക്കെ നിങ്ങൾക്ക് കാണിച്ചു തരാനാ ഞങ്ങൾ യോജിച്ചിട്ടുണ്ട്. അതുകൊണ്ട് പക്ഷേ അടുത്ത വീഡിയോയിൽ നിങ്ങളെ ഞങ്ങൾ മലയാളത്തിൽ സംസാരിച്ചിട്ട് കാണാം. ഇല്ലയാ? ബൈ.